மீனம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். மீனம் ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 19 2024 அன்று நிகழவிருக்கின்ற சுக்கிரப்பெயர்ச்சி காரணமாக இந்த புவியில் எந்த மூலையில் வசித்தாலும் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதமாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது மீனம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் இந்த தருணத்தில் நிறைந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான அமைப்பிற்கு உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தில் பயணிப்பது தொழில் ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது. சுக்கிரன் மிக வலுவாக தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமாகிய சுகம்ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே நல்லபல இனிமையான சுப நிகழ்வுகளையும் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாகிறது. இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உலகியல் வாழ்வில் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். சொகுசுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவர். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று அறிவுறுத்துகிறது சாஸ்திர மூலநூல். கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு வகையான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வையும் தனுசுராசிக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்களயோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார் என்று கருதப்படுகிறது.
குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம்தான் சுக்கிரனின் உச்ச வீடாக அமைகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வில் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் நல்லது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக 3, 6, 10, 12 ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் கேது, புதன், சனி, ராகு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் அமைந்துள்ளது. இந்த நிலைப்பாடுகளால் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கின்ற குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது தசையோ நடைபெறும்போது நட்புகிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் மிகுந்த நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் நல்லது. சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுபத்துவ பார்வையிலிருப்பதால் பாவகிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் நாராயண பகவானுடன் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக சுக்கிரன் செயல்படுவார்.
பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிக வலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமையாது. தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழலை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். இப்படி சுக்கிரனின் அமைப்பு இருக்க மீனம் ராசிக்காரர்களுடைய ராசிக்கு சுகம்ஸ்தானத்தை ஏழாம் பார்வையால் பார்க்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் மீனம் ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறார். பல்வேறு வகையான காரியதடைகள் தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறிந்து நல்லபல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கப் போகிறார். எனவே பல காரிய தடைகள் விலகுகிறது. குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. உறவினர்களுக்கு இடையே இருந்த மனக்கசப்பும் சங்கடமும் நீக்குகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் வீண் அலைச்சல் சிரமம் போன்றவை குறைந்து மறையும். வீண் விரய செலவுகள் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சினைகளும் விலகக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே உங்களுடைய கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தாலும் விரயத்தில் இருக்கக்கூடிய சனியால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாத வகையில் நல்லபல மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் சுக்கிரன்.
தொழில்துறை ரீதியாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையப்போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அரசியல்வாதிகளுக்கு அமைகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுக்கு சமகிரகமாக பார்க்கப்படுவதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சம பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்திலும் சுக்கிரன் ஜீவனஸ்தானத்திலும் அமர்ந்திருப்பது பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து மகாலட்சுமி ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள்.